வணக்கம், இது Crime Time. நான் பாலவேல் சக்கரவர்த்தி. தருமபுரி அருகே காதலித்து திருமணம் செய்த இளம்பெண்ணின் சாவில் மர்மம் இருப்பதாக கூறி உறவினர்கள் உடலை வாங்க மறுத்து அரசு மருத்துவமனை முன்பு முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டதால் பெரும் பதற்றம் ஏற்பட்டது. சடலமாக கண்டெடுக்கப்பட்ட இளம்பெண் உயிரிழப்பின் மர்மம் விலகுமா?
தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி பகுதியைச் சேர்ந்த மகாலிங்கம் எழிலரசி தம்பதியினரின் மகன் பரத். ஜேசிபி ஓட்டுநரான இவர் தாரசகள்ளி கிராமத்தைச் சேர்ந்த ஸ்ரீபிரியா என்பவரை காதலித்து வந்துள்ளார். இவர்களது காதலுக்கு பெற்றோர் எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் அவர்களது எதிர்ப்பையும் மீறி கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டனர். இந்நிலையில் இவர்களுக்கு கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு ஒரு பெண் குழந்தை பிறந்துள்ளது. மூன்று மாதங்களிலேயே உடல்நலக் குறைவால் அந்த குழந்தை இறந்துவிட்டது. அதனைத் தொடர்ந்து இவர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மற்றொரு பெண் குழந்தை பிறந்த நிலையில் குழந்தைக்கு காதணி விழா நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதில் இருதரப்பு குடும்பத்தினரும் கலந்து கொண்டனர். அதன் பின்னர்தான் கணவன் குடும்பத்தாரின் டார்ச்சர் ஸ்ரீபிரியாவுக்கு தொடங்கியதாக கூறப்படுகிறது. கணவன் பரத்தின் உறவினர்கள் ஸ்ரீபிரியாவிடம் அடிக்கடி வரதட்சணை கேட்டு துன்புறுத்தியதாக தெரிகிறது. இதுகுறித்து கணவரிடம் புகார் அளிக்க இருவருக்கும் இடையே அடிக்கடி சண்டை வர ஆரம்பித்துள்ளது. இந்நிலையில் கணவன் மனைவி இருவருக்கும் இடையே கடந்த நான்காம் தேதி வாக்குவாதம் முற்றவே மனைவியை பரத் அடித்ததாக கூறப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து கடந்த வெள்ளிக்கிழமை அன்று வீட்டில் இருந்து ஸ்ரீபிரியா திடீரென காணாமல் போய்விட்டதாக பரத்தின் உறவினர்கள் ஸ்ரீபிரியாவின் பெற்றோருக்கு அதிர்ச்சி தகவலை தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து அதியமான் கோட்டை காவல் நிலையத்தில் ஸ்ரீபிரியா காணவில்லை என்றும் புகார் கொடுத்துள்ளனர். போலீசார் தேடுதல் வேட்டையை தொடங்கிய நிலையில் ஸ்ரீபிரியாவின் பெற்றோரும் பல்வேறு இடங்களில் தேடி வந்துள்ளனர். மறுநாள் சனிக்கிழமை தர்மபுரி நகரை ஒட்டி அமைந்துள்ள ராமக்காள் ஏரியில் ஸ்ரீபிரியா சடலமாக மீட்கப்பட்டார். அவரது உடலை தர்மபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு போலீசார் அனுப்பி வைத்தனர். இந்த தகவல் அறிந்து கடும் ஆத்திரமடைந்த ஸ்ரீபிரியாவின் உறவினர்கள் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முன்பு திரண்டனர். தங்களது மகளின் சாவில் மர்மம் இருப்பதாக கூறி காவல்துறையினரை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தங்களது மகளை வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தி அடித்து கொலை செய்து ஏரியில் வீசிச் சென்றிருக்கலாம் என பெற்றோர் சந்தேகம் தெரிவித்துள்ளனர்.
எங்கள் பொண்ணு வந்து காதல் திருமணம் பண்ணி பிரச்சனை ஆகி மொரப்பூர் போலீஸு நானும் அவளும் பேசாததாக இருந்தோம். காதல் விழா பண்ணுறான்னு சொல்லிட்டு எங்களை கூப்பிட்டாங்க. நான் போய் பத்திரிக்கை அடித்து உங்களுக்கு என்ன வரதட்சணை வேணுமோ கொடுக்குறமான்னு சொல்லிட்டு வியாழக்கிழமை வந்து கா பத்திரிக்கை அடித்து நான் பெங்களூர் போயிட்டேன். அந்த பெங்களூர் போயிட்டு காலையில் நான் ஃபோன் பண்ணி மகக்கிட்ட பேச வரும்போது மகளுடைய மச்சனை மொண்டாடி தான் ஃபோன் எடுத்து இந்த மாதிரி என்னம்மா பாப்பா எங்கே இருந்துக்க? இல்லைப்பா நான் தான் பேசுகிறேன். அவங்க நைட்டெல்லாம் சண்டை ரெண்டு பேரும். அவர் மூன்றரைக்கு போயிட்டார், இவர் நாலு மணிக்கு போயிட்டா. இதே ட்ரெஸ் தான் நான் பத்திரிக்கை அடிச்சு போகும்போது இதே ட்ரெஸ் தான் எங்கள் பொண்ணு ரெண்டு கையில் ரெண்டு வெள்ளி மோதிரம் பொண்ணுங்கிற இவளே தான் அப்படி எந்த இல்லை. இது வந்து அடித்து தான் போட்டிருக்காங்க, வரதட்சணை கொடுமையெல்லாம் அடித்து போட்டிருக்கான்.
எங்களுக்கு அவளோட மரணத்து மேல சந்தேகமா இருக்குது.
மரணத்துக்கு எல்லாம் எங்களுக்கு ஃபுல் சந்தேகம் அவன் தான். அதனால் அவனை அரெஸ்ட் பண்ண வரையும் நான் பாடி எடுக்க மாட்டேன்.
கணவன் பரத் மற்றும் அவரது உறவினர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்றும் அதுவரை உடலை வாங்கப் போவதில்லை என்றும் கூறி ஸ்ரீபிரியாவின் உறவினர்கள் போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
பாப்பா கிட்ட எவ்வளோ நகை போடுறாங்க, ஒரு பவுன் எனக்கு கண்டிப்பாக வேணும், ஒரு பவுன் போடணும், நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்சது போட்டு அவளுக்கு கட்டில் இந்த மாதிரி மற்ற எல்லாமே கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால், இல்லை எனக்கு எதுவுமே வேண்டாம், எனக்கு ஒரு பவுன் மட்டும்தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டு எங்கள் எங்கள் பாப்பாவை நிறைய டார்ச்சர் பண்ணியிருக்கிறான்.
இல்லை நகை ரெண்டு பவுன் வேணும்னு கேட்டு
அவள் அந்த மன உளைச்சல்லே அவனை அடித்து சாகடிச்சானா இல்லை என்ன பண்ணான்னு தெரியல. அதுக்கு எங்களுக்கு நீதி கண்டிப்பாக வேணும்.
சந்தேகமாக இருக்குது.
அவளோட மரணத்தில் எங்களுக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்குது.
காதலித்து திருமணம் செய்து ஆறு ஆண்டுகளுக்கு பின் பெண் மர்மமான முறையில் உயிரிழந்திருக்கும் சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.